ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ராசிகளிலேயே இரண்டாவது ராசியாக விளங்கக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி ஆடம்பர ராசியாக விளங்கக்கூடிய ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு லாபச்சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. லாபஸ்தனி அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால பொதுவாகவே கடுமையான கிரகங்கள் அல்லது பாப கிரகங்கள் வந்து மூன்று ஆறு பதினொன்றில் இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாத காலங்களை கூட வெல்ல முடியக்கூடிய காலமாக, அதாவது சொல்லும் சொல்லாலேயே வெல்லக்கூடிய பண தன பாக்கியங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி. நம்மளோட ராஜயோகம் டிவியில உங்களுக்கு சனி பயிற்சி பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல உங்க மனசுக்குள்ளேயும் பல கேள்விகள் இருக்கும். சனி பயிற்சியில எந்த தெய்வத்தை வழிபடணும், யார் யாரெல்லாம் சேஃபா இருக்கணும், எந்த ராசிகள் வாகனத்துல கவனமா இருக்கணும், இந்த மாதிரி பல சந்தேகங்கள் உங்களுக்குள்ள இருக்குல்ல. உங்க சார்பா அந்த கேள்விகளெல்லாம் நான் ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள்கிட்ட கேட்க போறேன். நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. அதுக்கு முன்னாடி சாரை வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
பொதுவாகவே திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் தான் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறதாக சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ராசிகளிலேயே இரண்டாவது ராசியாக விளங்கக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி ஆடம்பர ராசியாக விளங்கக்கூடிய ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு லாபச்சனி அப்படிங்கிற அமைப்பில் வந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. லாபஸ்தனி அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால பொதுவாகவே கடுமையான கிரகங்கள் அல்லது பாப கிரகங்கள் வந்து மூன்று ஆறு பதினொன்றில் இருந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாத காலங்களை கூட வெல்ல முடியக்கூடிய காலமாக, அதாவது சொல்லும் சொல்லாலேயே வெல்லக்கூடிய பண தன பாக்கியங்களை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா எந்த மாதிரியான தொழிலாக இருந்தாலும் அந்த தொழில் துறையில் வந்து மிகப்பெரிய சாதனைகளையும் லாபங்களையும் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகளை அளப்பரிய கொடுக்கக்கூடிய ஸ்தானம் இந்த பதினொன்றாவது ஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு சனி பகவான் வர்றதுனால சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப மிக மிக அதாவது அடுக்கடுக்காக அடுத்தடுத்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி பகவான் பெயர்ச்சியாகிறார் அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இருக்கிற ராசிகளில் வந்து சனி பகவான் ஒரு சில ராசிகளுக்கு மிக மிக சந்தோஷங்களை மிக மிக நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை.
அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் வந்து ரிஷப ராசிக்கு அதிகபட்ச நன்மைகளை, அதாவது உச்சகட்ட நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அச்சமில்லாத வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய, கடந்த காலங்களில் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து அட்வைஸ் சொன்னாங்களோ, யாரெல்லாம் ஆலோசனை சொன்னாங்களோ, யாராருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் போட்டீங்களோ அவங்க எல்லோருமே உங்களை பார்த்து வணக்கம் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய, மனிதன் அப்படிங்கிற அமைப்பிலிருந்து மா மனிதன் அப்படிங்கிற மகத்துவத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய அமைப்பில் வந்து இந்த ரிஷபராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. ஒன்றுமே இல்லை, எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஒன்றுமே இல்லாமல் இருந்தவங்க கூட மற்றவங்க முன்னாடி மிகப்பெரிய பெருமையாக எல்லா வகையான செல்வங்களும் கிடைக்கக்கூடிய, கஷ்டம் அப்படிங்கிற காலங்கள் மாறி அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அமைப்புக்கு வந்து அடியெடுத்து வைக்கக்கூடிய அமைப்பில் ரிஷபராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. நீங்கள் எந்த வயசில் இருக்கிறீங்களோ, எந்த நிலையில் இருக்கிறீங்களோ, எந்த மாதிரியான வாழ்க்கையில் இருக்கிறீங்களோ அதிலிருந்து அடுத்த நிலைக்கு உங்களை அழைத்து செல்லக்கூடிய அமைப்பில் வந்து சனி பகவான் பெயர்ச்சியாகிறார் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சியான விஷயம். பொதுவாகவே சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா நன்மைகளை கொடுப்பார், நல்லது செய்வார் அப்படிங்கிறது விதி. ஆனால் ரிஷப ராசிக்கு சனி பகவான் முழுமையான யோகக்காரராக இருக்கிறதுனால மிக மிக அதிகபட்ச நன்மைகளை செய்வார் அப்படிங்கிறத உண்மை. ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவானுடைய காலங்களில் ஆடம்பர யோகம் கிடைக்கும்னு எதிர்பார்த்து அந்த மாதிரி ஆடம்பர யோகம் கிடைக்காம அல்லல் படுகிற நீங்கள் இந்த சனி பகவான் வரக்கூடிய காலங்களில் சுக்கிர பகவானுக்கு மேலே மிகப்பெரிய அமைப்பை கொடுப்பார் அப்படிங்கிறத உண்மையான விஷயம். மிகப்பெரிய ஆடம்பரத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய மரியாதை அதிகாரத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரி அமைப்பில் வந்து லாபஸ்தானத்தில் வந்து சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து மிக மிக உயரிய நிலைக்கு செல்லக்கூடிய, அல்லது ஏற்கனவே உயரத்தில் உள்ளவங்க வந்து சிகரத்தை தொடக்கூடிய நல்ல அமைப்பில் வந்து சனி பகவான் பெயர்ச்சியாகிறாரு. ரிஷப ராசிக்கு சனி பகவான் ஒருவரே மிகப்பெரிய யோகாதிபதியாக இருக்கிறதுனால அந்த சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாப சனியாக வர்றதுனால மிக மிக உயரங்களையும் மிக மிக சிகரங்களையும் உன்னதமான வாழ்க்கை அமைப்புகளையும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு அமையும்.
Okay sir. So ஆடம்பரமான வாழ்க்கையை கொண்டாட்டத்தோட வாழ போறாங்கன்றத ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. பலன்கள் கேட்டாச்சு. இந்த மாதிரி நீங்க சொன்ன பலன்கள் அவங்க வாழ்க்கையில நடக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் அவங்க செய்யணுமா?
பொதுவாகவே நமக்கு நல்லது நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்க மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத உண்மை. இது நாள் வரையில் நீங்கள் செய்த தான தர்மங்களை கணக்கிலிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவானுடைய பயிற்சி ரிஷபராசிக்கு அமையும் அப்படிங்கிறது உண்மை. எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுவாகவே ரிஷபராசியை சேர்ந்தவங்க லாப சனி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனாலும் குடும்பத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக போய் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துட்டு இருக்கும். குடும்பத்தோடு போகிறோம் அப்படிங்கிற பேரில் தேவையில்லாத சண்டை, தேவையில்லாத சச்சரவு, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து குடும்பத்தில் ஒற்றுமையோடு சேர்ந்து, குழந்தை குட்டிகளோடு ஒற்றுமையோடு சேர்ந்து குலதெய்வ கோயிலோ அல்லது எந்த ஒரு தெய்வ சன்னதியாக இருந்தாலும் குடும்பத்தோடு சேர்ந்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, வேண்டுதல் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வேண்டியதெல்லாம் கிடைக்கக்கூடிய பயிற்சியாக, மகிழ்ச்சியான சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமையும்.
ஓகே சார். ஸோ சந்தோஷமான செய்தியை ரிஷபராசிக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ சந்தோஷமா இருக்க போற ரிஷபராசி நேயர்களுக்கு நம்மளோட குலதெய்வ விருட்சம் எவ்வளவு உதவியா இருக்கும்?
பொதுவாகவே ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு சனி பகவான் மிக மிக சந்தோஷ கதியோடு இருக்கிறதுனால அதற்கூட இந்த குலதெய்வ விருட்சம் வந்துன்னு வைங்களே, பொதுவாக எங்கேயோ பெய்கிற மழை பேஞ்சிக்கிட்டு இருந்தால் கூட நம்ம கிணத்துல நமக்கு தண்ணி வரணும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு எங்கே மழை பெஞ்சாலும், எங்கே வெயில் அடித்தாலும், எங்கே நல்லது நடந்தாலும் உங்கள் சொந்த வாழ்க்கையில் நல்லது அப்படிங்கிற விஷயத்தை உள்ளது உள்ளபடியே நடக்க செய்யக்கூடிய அமைப்பில் இந்த குலதெய்வ விருட்சம் அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு, ஒரு குடும்பத்தில் நாலு பேர் இருந்தோம்னு வைங்களே, யாரோ ஒருவருக்கு ஏழரை சனி, யாரோ ஒருத்தருக்கு அஷ்டம சனி, யாரோ ஒருத்தருக்கு அர்த்தாஷ்டம சனி இருந்துன்னு வைங்களே, இந்த மாதிரியான அமைப்புகளிலிருந்து முழுமையான பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய, உங்களை பாதுகாத்து பக்குவமாக அழைத்து செல்லக்கூடிய ஒரு அம்சம் குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை.
ரொம்ப நன்றி சார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பயிற்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது, அதோட பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எந்த தெய்வத்தை வழிபடணும், அது மட்டும் இல்லாம குலதெய்வ விருட்சம் அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்றத ராஜயோகம் புகழ் டாக்டர் ராம் சார் அவர்கள் சொன்னதை கேட்டிருப்பீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேர்களே, இன்றைய ராஜயோகம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட ராஜயோகம் டிவியில தினம் தினம் பன்னிரெண்டு ராசிக்கான தின பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாம எந்தெந்த தெய்வத்தை நீங்க தினமும் வழிபடணும், உங்களோட அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண்கள், இந்த மாதிரி பல தகவல்களை தினம் தினம் நம்ம வந்து ராஜயோகம் டிவியில அப்லோட் ஆயிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தினா உடனுக்குடன் தகவல் உங்களுக்கு தெரியணும்னா நீங்க ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அண்ட் ராஜயோகம் டிவியில வர வீடியோஸை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.